அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு நீங்க நீண்ட காலமா எதிர்பார்த்த ஒரு காலம் வந்துருச்சுன்னே சொல்லணும். அதாவது முக்கியமான கிரகம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய முக்கிய கிரகமான செவ்வாயுடைய பெயர்ச்சி நிகழ்ந்திருக்கு. ஜூன் 7ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் நீச்ச நிலையிலிருந்து விடுபட்டுட்டார். இப்போ கேதுவோட இணைந்த நிலையில சிம்மமனையில சஞ்சாரம் செய்கிறார். இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி கிட்டத்தட்ட ஜூலை 29, 2025 வரைக்குமே சிம்மமனையில சஞ்சாரம் செய்யும் இந்த செவ்வாய் உங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறாருங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் 3, 4ஆம் பாதங்கள், திருவாதிரை 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்க 6ஆம் பாவகமான ருணரோக சத்ருஸ்தானாதிபதியும் லாபாதிபதியுமான செவ்வாய் கடந்த காலகட்டங்கள்ல நீச்ச நிலையிலிருந்து இப்போ பெயர்ச்சியாகி முயற்சி ஸ்தானமான 3ஆம் பாவகத்துக்கு தைரிய வீரிய காரகனான செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறார். உபஜயஸ்தானத்துல பாவகிரகமான செவ்வாய் இருக்கிறது நற்பலன்கள் அதிகம் கொடுக்கும். இதனால் வரைக்கும் தனஸ்தானத்துல நீச்சமா இருந்த செவ்வாயினால மிதுனராசி அன்பர்களுக்கு குடும்பத்துல தேவையில்லாத குழப்பங்கள், இன்னொன்னு மே மாதத்துல ஜென்ம குருவனுடைய பெயர்ச்சி இன்னும் அதிகரிக்கக்கூடிய ஒரு டைமா தான் இருந்திருக்கும். இது ஜூன் மாதத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு ரெட்டிஃபை ஆகக்கூடிய ஒரு டைமா தான் இந்த காலகட்டம் இருக்கும். மிதுன ராசி அன்பர்கள் எப்பவுமே நிதானமானவர்களா இருப்பாங்க, பொறுமையா இருப்பாங்க. எந்த ஒரு சூழலா இருந்தாலும் நம்ம பொறுமையா செயல்படணுங்கிற அந்த விஷயத்துல கண்ணும் கருத்துமா இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அந்த பொறுமையின் எல்லையே உச்சமாறத்துக்குண்டான ஒரு டைம் எல்லாம் கடந்த காலகட்டங்கள்ல இருந்திருக்கும். அது எல்லாமே நிவர்த்தி பெறக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். நீங்க துணிச்சலா சில முடிவுகள் எடுக்கக்கூடிய காலகட்டம் இது. உங்களுக்குன்னு ஒரு செல்ஃப் கான்பிடென்ட் அதிகரிக்கும். எதுவா இருந்தாலும் இப்படிதான் செய்யணும், ப்ராப்பரா பண்ணணும், இது செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த முடிவெடுக்கக்கூடிய பக்குவம் இந்த காலகட்டத்தில் சிறப்பாகவே இருக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு. பொதுவா மிதுன ராசிக்கு செவ்வாய் கொடுக்கக்கூடிய பலன்கள் என்னன்னா, கடனை கொடுக்கறது, பகைவர்களுடைய தொந்தரவுகளை அதிகப்படுத்துறது, நோய் தாக்கங்களை அதிகப்படுத்துறது, இந்த மாதிரியான பலன்களை தான் அதிகம் கொடுப்பார். அவருடைய வேலை அது. ஏன்னா 6ஆம் பாவகாதிபதி. ஆனா அவர் சஞ்சாரம் செய்யும் ஸ்தானத்துக்கு ஏற்ப மாறி மாறி பலன்களை கொடுப்பார். இப்ப 3ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால மிதுனராசி அன்பர்களுடைய கடன் அளவு இந்த காலகட்டத்துல குறையும். தொழில் ரீதியா நீங்க கடன் வாங்கியிருக்கீங்கன்னா அந்த கடனுடைய அளவு சீக்கிரமா குறையும். அதே சமயத்துல உத்தியோகம் சார்ந்த விஷயத்துலையும் சரி, பிசினஸ் தொழில் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, வெளியில இருந்து எப்படி கடன் வாங்காம நீங்க சாதுரியமா எப்படி உங்க கெரியரை கொண்டு போகலாங்கிற ஒரு தெளிவான கிளாரிட்டி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். எப்பவுமே என்ன வேலை செஞ்சாலும் அதுல லாபம் பார்க்காம இருக்க மாட்டாங்க மிதுன ராசிக்காரங்க. கொஞ்சம் பிஸ்னஸ் மைண்டடா போவாங்க. பண்ற பிஸ்னஸ்ல ஒரு உச்ச நிலைக்கு போகணும், பெரிய அளவுல முன்னேற்றம் காணணுங்கிறதுக்காக எந்த அளவுக்கும் இறங்கி உழைக்கிறதுக்கு தயாரா இருப்பாங்க. அதிகப்படியான முயற்சிகள் மேற்கொள்வாங்க. அப்படி தீவிரமா உழைக்கிற உங்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். லாபஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானத்துல வந்தமர்ந்த இந்த காலகட்டத்துல லாபங்கள் சிறப்பா இருக்கும். உங்க சுய முயற்சியினால லாபங்கள் பிரமாதமா இருக்கும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ருணரோக சத்ருஸ்தானாதிபதியான செவ்வாய் உபஜயஸ்தானத்துல வந்தமர்ந்து அந்த ருணரோக சத்ருஸ்தானத்தையே, தன்னுடைய சொந்த வீட்டையே செவ்வாய் பார்க்கும் காரணத்தினால நோய் தாக்கத்தினால அதிகப்படியான அவஸ்தைகளை அனுபவிச்ச மிதுனராசி அன்பர்களுக்கு உங்க உடல் உபாதைகளுடைய நோய் தாக்கத்தினுடைய தீவிரம் இந்த காலகட்டத்தில் வெகுவா குறையும். மருத்துவ செலவுகள் வெகுவா குறையும். இடமாற்றம் உங்களுக்கு சிறப்பு. இடமாற்றம் செய்யறது மூலமா வாழ்க்கையில முன்னேற்றகரமான நிலை இருக்கும். வேலை சம்பந்தமான மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்கும். வரக்கூடிய ஜூலை 29ஆம் தேதி வரைக்குமே இடமாற்றம் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். எதிர்பாராத இடமாற்றங்கள் இருக்கும். நீங்க பார்க்குற ஒர்க்லயோ இல்லை நீங்க இருக்க வீட்டில இருந்தோ ஏதாவது மாற்றம் பண்ணுவேன்னு நீங்க நினைச்சு பார்த்துருக்கவே மாட்டீங்க. திடீர்னு இடமாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த காலகட்டம். ஏன்னா செவ்வாய் மட்டும் இல்லாம ஜென்மகுருவும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு முக்கியமான மாற்றங்களை கொடுப்பார். இந்த மூன்றாம் பாவகத்துல செவ்வாயோட கேது இணைந்து சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கடன் வாங்குறது சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருந்துக்கணும். ஒரு சிலர் கடன் வாங்கி சொத்து வாங்கணும்னு யோசிக்கிறீங்க அப்படின்னா இந்த பீரியட்ல ஏதாவது லாக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த கடனுடைய அளவும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இந்த காலகட்டம் கடனை குறைக்கிறதுக்கான காலகட்டமே தவிர கடனை அதிகரிக்கிறதுக்கான காலகட்டம் கிடையாது. கேதுவுடைய இணைவு, செவ்வாயோட இணைந்த கேது கடனை அதிகப்படுத்துறதுக்கு முனைப்போட இருப்பார். அதனால எந்த அளவுக்கு கடன் வாங்குறது சம்பந்தமான விஷயங்களை அவாய்ட் பண்றீங்களோ அது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. பெருவாரியா மிதுனராசி அன்பர்களுக்கு எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும். எதிரிகள் உங்களை விட்டு விலகி போவாங்க அல்லது எதிரிகளுடைய பலம் குறையும். நீங்க எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு உண்டாகும். மிதுனராசி பெண்கள் இந்த காலகட்டத்தில் அதிகம் உழைப்பாங்க. ஏற்கனவே நீங்க நல்லா தான் உழைச்சிட்டு இருக்கீங்க. இன்னும் கொஞ்சம் கடின உழைப்புங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கும். இதனால பதவி உயர்வு, வருமான உயர்வு, நல்ல முன்னேற்றம், வாழ்க்கையில கருத்து வேறுபாடோட இருந்த குடும்ப வாழ்க்கையில நல்ல ஒரு மறுமலர்ச்சி அடையக்கூடிய நேரமா இருக்கும். உங்க கணவனே உங்களுக்கு சில நேரங்கள்ல எதிரியா இருந்திருக்கலாம் கடந்த காலகட்டங்கள்ல. ஆனா இப்ப அவங்களே மனமாற்றம் அடைந்து உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த மாதிரி முக்கியமான திருப்பங்கள் எல்லாம் மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சியினால ஏற்பட போகுது. செவ்வாய் மூன்றாம் பாவகத்துல இருந்து தன்னுடைய சமசப்தம பார்வையா பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள், பாக்கியங்கள் துரிதமா கிடைக்க போகுது, சீக்கிரமா கிடைக்க போகுது. கடந்த காலகட்டங்கள்ல உங்க வாழ்க்கை ஒரு மந்தமாவே போயிருக்கும். எதுலையுமே சுறுசுறுப்பு இல்லாம மந்த நிலையை அடைந்த மிதுனராசி அன்பர்கள் இந்த ஜூலை 29ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. காலையில எழுந்ததுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் டைம் போறதே தெரியாத அளவுக்கு ரொம்ப சுறுசுறுப்பா ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். தந்தை மூலமா கிடைக்க வேண்டிய ஆதரவு, ஒத்துழைப்பு, அனுகூலம் எல்லாமே சிறப்பாக கிடைக்கும். கடந்த காலகட்டங்கள்ல தந்தையோட இருந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி தந்தை மீது பாசமும் பற்றும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். அதே மாதிரி பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதை கண்கூடா பார்க்க முடியும். குழந்தைகளுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சுபகாரியங்கள் குழந்தைகளுக்கு செய்ய முடியும். அவங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கை, அவங்களுக்கு பிடிச்ச திருமணம், இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்ல செல்லக்கூடிய அமைப்பு. குழந்தைகள் பிடிச்ச விஷயங்களை அனுபவிக்கிறத சந்தோஷமா பார்த்து மகிழ்வீங்க. அடுத்து 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தையும் செவ்வாய் பார்க்கும் காரணத்தினால தொழில் மற்றும் உத்தியோகத்துல நல்ல மாற்றங்கள் இருக்கும். இடமாற்றங்களால நிறைய அனுகூலங்கள் இருக்கும். இந்த காலகட்டத்துல இடமாற்றத்தினால உங்களுக்கு நிறைய முன்னேற்றங்கள் மட்டும் இல்லாம உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் ப்ராப்பரா கிடைக்கும். சமுதாயத்துல பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை சிறப்பா கிடைக்கும். இந்த காலகட்டத்துல சொந்த ஊர்ல இருந்து கிடைக்க வேண்டிய மாற்றங்களை விட வெளியூருக்கு போயிட்டு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மாற்றங்கள்ங்கிறது மிக சிறப்பாகவே இருக்கும். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் கோச்சார பொது பலன்கள். இது 20% தான் யாருக்கா இருந்தாலும் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுயஜாதகப்படி, உங்க ஜனன கால ஜாதகப்படி தான் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னா டிஸ்பிளேல கொடுத்திருக்க ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.